காதலில் விழுந்தேன் படத்து மூலமாக ரொம்பவே பிரபலமானவங்க தான் நடிகை சுனேனா. இவங்களுக்கு ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. முதல் படமே சூப்பராக ஹிட் ஆச்சு. இதை தொடர்ந்து வரிசையாக வெற்றி படங்களை கொடுத்தாங்க. நீர் பறவை, தொண்டன், சில்லுக்கருப்பட்டி இந்த மாதிரி படங்களை நடிச்சு அசத்தியிருப்பாங்க. தமிழ் மட்டும் இல்லை, கன்னடம், தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு பிற மொழிகளில் கூட ரொம்ப அழகாக நடிச்சிருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக ரெஜினா அப்படிங்கிற படத்தில் கூட நடிச்சிருந்தாங்க. இப்போ சுனேனாக்கு முப்பத்தி அஞ்சு வயசாகுது. அவங்களோட ட்விட்டர் பக்கத்தில் லாக்டு அப்படின்னு ஒரு கேப்ஷன் போட்டு சில புகைப்படங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ ரசிகர்கள் வந்து என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, சுனேனாக்கு வந்து கல்யாணமாக போகுதா, நிச்சயதார்த்தம் முடிஞ்சிடுச்சா அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதை தொடர்ந்து சுனேனா எந்த ஒரு அறிவிப்புமே கொடுக்கல. இப்போ துபாயை சேர்ந்த பிரபல யூடியூபர் காலித் அல் அமெரி அப்படிங்கிறவரை சுனேனா கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்திருக்கு. கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி ரெண்டு பேருக்கும் நிச்சயதார்த்தம் நடந்ததாகவும் திருமணத்துக்காக தான் அவர் துபாயிலிருந்து இந்தியா வந்திருக்கதாகவும் தகவல் வந்திருக்கு. ரெண்டு பேரும் தனது நிச்சயதார்த்தம் குறித்து வெளியிட்ட புகைப்படம் தான் இப்போ சோசியல் மீடியால ரொம்ப வைரலாக ஷேர் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. துபாயை சேர்ந்த காலித் அல் அமரி அவரோட யூடியூப் சேனல்ல பொழுதுபோக்கு வீடியோக்களை வெளியிட்டு வருவார். இவருக்கு கிட்டத்தட்ட மூணு மில்லியனுக்கு மேலே சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. மம்முட்டியோட இவர் நடத்திய நேர்காணல் ரொம்ப வைரலாச்சு. நாற்பது வயதான இவருக்கு ஏற்கனவே கல்யாணமாகி டிவோர்ஸும் ஆயிடுச்சு. இவருக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா சுனேனாவை கல்யாணம் பண்ணிக்க போகிறவர் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்காரா, இல்லைனா வந்து பெரிய நடிகரா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் இருந்துச்சு. எதுக்காக சுனேனா ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து கேள்விகள் எழுந்துட்டே தான் இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜூலை பதினாலாம் தேதி வந்து லாக்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க இல்லையா அவங்களோட இன்ஸ்டா பக்கத்தில். அதே டைமண்ட் ரிங், அதே கைகள் இருந்தது. அதே மாதிரி பத்து நாள் கழிச்சு காலித் அல் அமரி அவருமே வந்து அதே ஃபோட்டோவை தான் ஷேர் பண்ணியிருந்தாரு. ஸோ இதை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா வந்து சுனேனோட ஃபேன்ஸ் எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. சுனேனாக்கு வந்து காலிதோட தான் கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.